எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அக்ஷய திருதியை அன்று இந்த பொருளை வாங்கி இந்த தீபம் ஏற்றுங்கள். வாழ்வில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். பெரிய கோடீஸ்வரர் யோகம், திடீர் அதிர்ஷ்டம் அடிக்கும், கடனும் அடையும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். அக்ஷய திருதியை அப்படின்னாலே நம்மளுக்கு எல்லாருக்கும் ஃபஸ்ட்டு ஞாபகம் வர்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா தங்கம் தான். ஏன்னா அன்றைய ஒரு நாளாவது நம்ம தங்கத்தை வாங்கணும், தங்கத்தை வீட்டில் சேமிக்கணும். நம்மளுடைய பெண் பிள்ளைகளாக இருந் பெண் பிள்ளைகளுக்கு நம்மளால் முடிஞ்ச ஒரு பாதுகாப்பு தரணும் அப்படின்னா நம்ம வந்து வரதட்சணைன்னு நம்ம நினைக்க தேவையில்ல. நம்ம பெண் பிள்ளைகளுக்கு இப்போ நகரத்தாருன்னு சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் இல்லைங்களா, நாட்டுக்கோட்டை செட்டிமார்கள்னு சொல்லுவாங்க. அவங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, தாலி கொடியே ஒரு ஒரு கொடி மட்டுமே இருபத்தஞ்சி பவுனு, இன்னொரு கொடி ஒரு ஐம்பது பவுனு. இப்போ அவங்க அது போடணும், யாரும் மாப்பிள்ளை வீட்டில் கேட்கணும் அப்படின்லாம் எந்த நியதியுமே கிடையாது. அவங்களா பெண் பிள்ளைகளுக்கு பாதுகாப்புக்காக அந்த தங்கத்தை போடுறாங்க. இப்போ வந்து ஏகப்பட்ட தங்க நகை கடைகள் நகைக்கடைகள் அதிகமாக அதிகமாக தங்க விலை அதிகமாக போய்கிட்டே இருக்குது. அப்போ தங்கம் வாங்க முடியாத நிலமை. கொஞ்சம் நடுத்தர வர்க்கத்தினருக்கு கீழே நறு நடுத்தர வர்க்கத்தினர் கூட குட்டி குட்டியாக ஒரு சீட்டு போட்டு அந்த பணத்தை சேமிக்கிறது ரொம்ப நல்லது. இப்போ இந்த அக்ஷய திருதிக்காவது நம்ம என்ன பண்ணோம் பார்த்தீங்கன்னா, இந்த அக்ஷய திருதி அன்னைக்கு நான் ஒரு ஆயிரம் ரூபாய் சீட்டு போடுறேன், இல்லை ரெண்டாயிரம் ரூபாய் சீட்டு போடுறேன். அந்த சீட்டு வந்து அடுத்த அக்ஷய திருதிக்கு எனக்கு தங்கமாக நான் வாங்கணும் அப்படின்றதுக்காகவே இந்த சீட்டை நான் போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தங்க நகை சீட்டு, அதுவும் தெரிஞ்ச கடையாக பார்த்து, நம்மளுக்கு ரொம்ப பரிச்சயமான கடை, நம்மளுக்கு ராசியான கடையாக பார்த்து தான் நம்ம அந்த நகை சீட்டு கூட போடணும். ஏனோ தானோ ஏதோ ஒரு கடையில் கட்டினேன் நான் சீட்டு, நீங்கள் சீ நீங்கள் தானம்மா சீட்டு கட்ட சொன்னீங்க அதனால் நான் கட்டுறேன் அப்படின்னு எப்பவுமே நினைக்காதீங்க. அந்த மாதிரி ஒரு பொழுதும் நினைக்காம நல்ல இடமா பார்த்து தங்க நகை சீட்டுன்னு ஒன்று போட்டோம்னா நம்மளுக்கு நம்மளுக்கு அடுத்த அக்ஷய திருதிக்குள்ளே நம்மளுக்கு தங்க நகை சேரும். நல்ல ஒரு ஓரளவுக்காவது நம்மளால் தங்கம் வாங்க முடியும். நம்ம என்ன பண்ணுறோம், இப்போது ஐம்பது பவுனு போட்ட இடத்துல இருபத்தஞ்சி பவுனாக போடுறாங்க, இருபத்தஞ்சி பவுன் போட்ட இடத்துல பத்து பவுனாக ஆக்கிட்டாங்க. அந்த மாதிரி நம்ம வசதிக்கு ஏற்ற மாதிரி நம்ம பெண் பிள்ளைகளுக்கு நம்மளுடைய பாதுகாப்பு கொடுக்கறது தான் அந்த தங்க நகைகள். அதே மாதிரி நம்ம வீட்லேயும் தங்கம் வாங்கி வைக்கிறது என்னத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு எமர்ஜென்சிக்கு ஒரு இடம் வாங்குகிறோம், இல்லை ஒரு வீடு கட்ட போகிறோம் அப்படின்னா அந்த தங்க நகைகளை விற்றோ இல்லை அடமானம் வைத்தோ, எனக்கு என்னுடைய பாலிசின்னு எனக்கு தெரிஞ்சது என்னன்னு கேட்டிங்கன்னா, அடமானம் வச்சு அதுக்கு வட்டி கட்டிக்கிட்டு ரோல் படுறதை விட, ஆனால் பேங்க்லலாம் ரொம்ப கம்மியான வட்டிக்கெல்லாம் கொடுக்குறாங்கன்றாங்க. அந்த மாதிரி கூட வச்சு வாங்கி நீங்கள் அந்த வீடு கட்டுறதுக்கோ எதுக்கோ நம்ம பயன்படுத்திக்கலாம், தவறு கிடையாது. இதெல்லாம் ஒரு குட்டி குட்டி டிப்ஸுங்க தான். இப்போ இவங்க சொல்கிறது ஆமாம் இல்லை, நம்ம அந்த மாதிரி கூட செஞ்சுருக்கலாம், நம்ம நகையை போய் விற்றுருக்க தேவையில்ல. அதே மாதிரி யாராவது உங்கள் சொந்தக்காரவங்க, உங்களுடைய ஒரு பக்கத்தில் இருக்கிறவங்க உறவினர்கள். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு ஒரு என் என் கூட பேசுகிற ஒரு ஒருத்தவங்க என்ன பண்ணியிருக்காங்க, ரொம்ப உயிர் தோழியாக இருந்திருக்கிறாங்க. அவங்க அவங்க வந்து என்னால் ரொம்ப இக்கட்டான நிலைமையில இருக்கிறேன், எனக்கு வந்து எனக்கு ஏதாவது கொடுத்து உதவு அப்படின்னு சொல்லும் போது இவங்க மூணு பவுன் வளையல கழட்டி கொடுத்துருக்குறாங்க. நீ வச்சுக்கோ, இதை அடமானம் வச்சு அதுக்கப்புறம் எனக்கு மூட்டு கொடுன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் அந்த பொண்ணு அந்த பழகிற வரைக்கும் தான் பழகி இருக்குது. அதுக்கப்புறம் அந்த நகையை எடுத்துக்கிட்டு மீட்டே கொடுக்கலையாம். அதனால் நம்பி யாருக்கிட்டேயும் உங்களுடைய தங்கத்தை, ஏன்னா நிறைய பேர் எனக்கு கமெண்ட்ஸில் கேட்கறது உண்டு, இந்த மாதிரி தங்கத்தை நான் கொடுத்துட்டேம்மா, அது எப்படியாவது ரெக்கவரி ஆகணும், என் கைக்கு வரணும் அப்படின்னு நிறைய பேர் கேட்கறது உண்டு. தயவுசெய்து தங்க நகைகளோ பணங்களோ கொடுக்கும் பொழுது ரொம்ப பார்த்து ரிட்டர்ன் ஆகுமான்னு தெரிஞ்சு தான் நீங்கள் செய்யணும். சரி, அக்ஷய திருதியை என்னைக்கு வருதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் மே மாதம் பத்தாம் தேதி வருது. அந்த அக்ஷய திருதியை என்பது அமாவாசை கழித்து வர வளர்பிறையில் வர்றது இல்லைங்களா? இப்போது அந்த வளர்ந்து வரும் அன்றைய நாளில் நம்ம தங்கம் வாங்கினா நம்மளுக்கு தங்கம் ரெட்டிப்பாகும்ன்றதுக்காகவே சொல்கிறது. சரிம்மா, எங்களால் தங்கம் வாங்க முடியாதே, நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, தங்கம் வாங்குறதுக்கு பதில் இன்னொரு விஷயம் செய்யலாம். இந்த விளக்கை நீங்கள் தாராளமாக வீட்டில் ஏற்றி வைங்க. ஒரு வாங்கும் பொழுதே நீங்கள் குறிப்பிட்ட மாதிரி ஒரு நாலஞ்சு விளக்காக வாங்குங்க. அது ரொம்ப ஒன்றும் இதெல்லாம் ஆகாது, உங்களுக்கு ரொம்ப காசுலாம் ஆகாது. நான் சொல்கிற விளக்கு பஞ்சகவிய விளக்குன்னு நாட்டு மருந்து கடையில் போய் கேளுங்க. அப்புறம் முடிஞ்ச அளவுக்கு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு என்னென்ன வாங்கலாம் அன்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா, கல்லுப்பு வாங்கணும், மஞ்சள் வாங்கணும், குங்குமம் வாங்கணும், அடுத்து சந்தனம், ஜவ்வாது, இதெல்லாம் வந்து ஒரு நூறுரூபாய்க்குள்ளே அடக்கமாகிற ஒரு பொருள் தான் நான் சொல்கிறேன். இந்த பொருட்கள்லாம் நீங்கள் வீட்டுக்கு வாங்கிட்டு வாங்க. வெல்லம் வாங்கிட்டு வாங்க, உப்பு, புளி, மிளகாத்தூள் எல்லாமே. மிளகா வாங்கலாம், நல்லது. மளிகை சாமானே வாங்கினா நம்மளுக்கு இப்போது சொல்லுவாங்க இல்லைங்களா, அன்னபூர்ணி தாயே எனக்கு கையில் காசு நிறையா இருக்குது, ஆனால் நல்லா சாப்பிட முடியல, எனக்கு வந்து வயிறு இந்த மாதிரி உபாதை பண்ணுது, எனக்கு இது பிரச்சனை கொடுக்குதுன்றவங்க இந்த மாதிரி மனசார வேண்டிக்கோங்க. சாப்பாடு ஒரு ஒருத்தர் ரெண்டு பேருக்கு உங்களால் முடிஞ்சது அன்னதானம் வாங்கி கொடுங்க. அன்னதானம் உங்களால் முடிஞ்சது ஒரு தயிர் சாதம், நீ ஒரு அரைப்படி சாதம் வே வீட்டிலேயே வடித்து நம்ம கையாலேயே தயிர் துவைச்சி தயிரை தாளித்து கொஞ்சம் தயிர் சாதம் கொண்டு போயிட்டு இல்லாதவங்களுக்கு அன்னைய தினத்தில் நீங்கள் அன்னதானம் பண்ணும் பொழுது கண்டிப்பாக உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் தீர்வுக்கு வரும். நம்மளுடைய ப்ராப்ளம் எல்லாம் நீ ஏன்னா ஒருத்தர் சொல்லுவாங்க இல்லைங்களா, ஒருத்தர் வாய் வாழ்த்தலனாலும் அவங்க வயிறு வாழ்த்துச்சு, நான் அந்த அன்னதானம் பண்ணதோடு தான் எனக்கு நல்லது நடந்துச்சு அப்படின்னு நீங்கள் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு நல்லதே நடக்கும். இந்த பொருளெல்லாம் நீங்கள் வாங்குறதுக்கு அன்றைக்கி முடிந்த அளவுக்கு சரி ஒரு புத் புத்தாடை வாங்குவோமே, ஒரு சேலை எடுங்க. அன்றைய தினத்தில் நம்மளால் தங்கம் வாங்க முடியல, ஏன்னா ஆறாயிரத்தி எட்டுநூறுரூபா விற்கிது இன்றைக்கி கிராமு. என்னால் ஆறாயிரத்தி எட்நூறுரூபா நான் ரெடியாக வச்சில்ல. ஏன்னா ஏற்கனவே நீங்கள் சீட்டு போட்டு வச்சுருந்தா கூட அக்ஷய திருதி அன்னைக்கு இன்னொருத்தவங்க கேட்டிருந்தாங்க, நான் வந்து கோல்டு காயினாக வச்சுருக்கிறேம்மா, அந்த கோல்டு காயினை எடுத்துகிட்டு போயிட்டு அக்ஷய திருதி அன்னைக்கு நான் கடையில் கொடுத்துட்டு பதிலுக்கு நான் வந்து விளக்கு வாங்கிட்டு வரலாமான்னு. தாராளமாக வாங்கலாம், எந்த தவறும் இல்லை. ஏன்னா நம்ம பொருள் திரும்ப வீட்டுக்கு எடுத்துகிட்டு தான் வரப்போகிறோம். அன்றைய தினத்தில் எடுத்துகிட்டு போய் விற்க தான் கூடாது நம்ம எந்த பொருளையும். நம்ம வீட்டில் இருக்கிற அந்த மகாலட்சுமி இதை பொருந்திய தங்கமாகட்டும் வெள்ளியாகட்டும் அன்றைய தினத்தில் விற்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு வாங்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். தங்க நகைகளாக வாங்கி சேரணும் அப்படின்னு நீங்கள் முயற்சி பண்ணி சேர்த்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம வீட்டில் தங்கம் சேரும். என்னோடய குறிக்கோள் இதுதான் அப்படின்னு நீங்கள் முயற்சி பண்ணி ஐநூறுரூபா போடுங்க, ரொம்ப வேணாம். ஒரு ஐநூறுரூவா சீட்டு இல்லை ஒரு டப்பா எடுத்துக்கோங்க. அந்த டப்பாவில் ஐநூறுரூவாயை சேர்த்து வைங்க. அக்ஷய திருதி வரைக்கும் நான் சேர்க்க போகிறேன், அடுத்த அக்ஷய திருதிக்கு எப்படியாவது ஒரு தங்கத்தை நான் வாங்கிடணும்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போது மண் வாங்குற மாதிரி ஆகிப்போச்சு தங்கத்தோட விலை விலை. அதனால் கொஞ்சம் நம்ம யோசிச்சு, எனக்கு தெரிஞ்சது என்னென்னா இந்த விளக்கு சொன்னேன் இல்லைங்களா, பஞ்சகவிய விளக்கு என்பது ஒரு அஞ்சு ஆறு வாங்கிக்கோங்க. ஆறு விளக்கு ஏழு விளக்கு ஒரே இடத்துல வச்சு ஏற்றுங்க. ஒரு தட்டில் வச்சு ஏற்றுனீங்கன்னா நல்ல ஒரு மனம். அதில் வந்து பசுவினுடைய அனைத்து பொருட்களும் அதில் கலந்துருக்கிறதுனால நம்ம வீட்டுக்கு எந் எப்பவுமே எந்த ஒரு எப்போ சொல்கிறது ஒரு பஞ்ச நிலை, ஒரு வறட்சி நிலை இதெல்லாம் இல்லாமல் போகும். நம்ம வீட்டுக்கு நல்ல ஒரு பணவரவு இருந்து கொண்டே இருக்கும், நல்ல வசதி வாய்ப்பு இருந்து கொண்டே இருக்கும், கையில் பணம் காசு தங்கும், நோய் நொடி இல்லாத வாழ்வு கிடைக்கும் எப்பவுமே. அதே மாதிரி உங்களால் முடிஞ்சதை அந்த பசுவுக்கு கூட ஏதாவது ஒரு பொருள் வாங்கி உங்கள் கையால் கொடுங்க. பசுவுக்கு குடும் கொடுக்கும் பொழுது முப்பது முக்கோடி தேவர்களும் அங்கே குடியிருக்கிறதுனால நம்மளுக்கு அனைத்து பலன்களும். முடிஞ்ச அளவுக்கு அன்னைய தினம் என்ன செய்வாங்கன்னு பார்த்தீங்கன்னா அன்னதானம் தான். முடிஞ்ச அளவுக்கு அன்னதானம். உங்களால் முடிஞ்சது ஒரு ஒரு பாட்டில் தண்ணி தண்ணி கூட வாங்கி கொடுங்க யாருக்காவது. ஒரு பாட்டில் தண்ணி பத்து ரூபா, அதை வாங்கி இந்தாப்பா நீங்கள் தண்ணி குடிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் கையால் நீங்கள் அந்த அன்னதானம் அன்னதானமோ தண்ணீரோ அப்படி செய்யும் பொழுது நல்லதே நடக்கும் நம்ம வீட்டுக்கு. நீங்கள் இதை மாதிரி நான் சொன்னதை பூஜை அறையில் வச்சு விளக்கேற்றுங்க. நீங்கள் வாங்கிட்டு வந்த உப்பு, ம அந்த ம பன்னீர், சந்தனம், மஞ்சள், குங்குமம் இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து பூஜை அறையில் வச்சு விளக்கேற்றுங்க. இந்த பஞ்சகவிய விளக்கை ஏற்றுங்க. வெள்ளி விளக்கு முடிஞ்சால் வாங்குங்க. வெள்ளி விளக்கு ரொம்ப நல்லது. சுக்கிரன் ஆதிக்கம் அதிகம் நிறைந்தது வெள்ளி விளக்கு. இதை வாங்கி நீங்கள் வீட்டில் வச்சு வணங்கிட்டு வர்றது மூலிமா நம்மளுக்கு நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். இன்னொரு வீடியோவோட உங்களை நான் மீட் பண்ணுறேன்.